சட்டமன்ற தொகுதியில இப்ப என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஒரு வேளாண் கல்லூரி வரணும் அப்படின்னு நான் விரும்புறேன். ஒரு மீன்வளம் சார்ந்த ஒரு கல்லூரி வரணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு வேளாண்மை பண்ணை வரணும். இப்ப இங்க வந்து வானூர் சட்டமன்ற தொகுதியில பிரதானமாக பயிரிடப்படக்கூடிய பயிர்னு பாத்தீங்கன்னா நிலக்கடலை. இந்த விழுப்புரம் மாவட்டமே மணிலா மாநகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இப்ப இந்த விஷயத்துல வந்து விஜய் அளவு கூட நான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் வந்து 234 தொகுதியிலும் விஜய் தான் நிக்கிறாரு. திருப்பரங்குன்றம் நான் தான், மதுரை மேற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய் அப்படின்னு அவர் சொன்னார் பாத்தீங்களா? அந்த வகையில அதை சொல்வதற்கு விஜய்க்கு கூட திராணி இருக்கு, விஜய்க்கு கூட ஒரு அர்த்தமான ஒரு வார்த்தை இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க 234 தொகுதியிலையும் தனித்து நிக்க போறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால 234லயும் விஜய் தான் நிக்கிறேன்னு அவரு கூட சொல்லலாம். ஆனா இதை சொல்றதுக்கு ஒரு தெம்மும் திராணியும் ஒரு அர்த்தமும் ஸ்டாலின் அவர்கள் இருக்கா? 234 தொகுதியிலுமே வந்து திமுக நிக்குதா? இந்த தமிழ் தேசியம்ன்ற வார்த்தையை சொல்லக்கூடிய தகுதியை இழந்து விட்டார் அண்ணன் திருமாவளவன். ஏன்னா அவரே சொல்றாரு, நாங்க உயர்த்தி பிடிக்கக்கூடிய அரசியல் திராவிடம் என்கின்ற சமூக நீதி அரசியல் அப்படின்றாரு. முதல்ல திராவிடம்ன்றதே ஒரு அரசியல் கிடையாது. ரெண்டாவது, அந்த திராவிடம் என்பது சமூக நீதி அரசியலுமே கிடையாது. ஏன்னா சமூக நீதி.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
ஆக பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா 2026 தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில வானூர் சட்டமன்ற தொகுதியில நீங்க போடுறீங்க, வேட்பாளரா போட்டிடுறீங்க. இப்போ சீமான் அண்ணா இளைஞர்கள் வாய்ப்பு தரதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மற்ற கட்சியில இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாம் தராங்களா?
ஒண்ணும் இல்லை. இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து நேற்று உருவாக்கப்பட்ட கட்சி இல்லை, 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட கட்சி. 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார், என்னுடைய வேட்பாளர்கள், என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரிகளிலும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த 10 ஆண்டுகளில் அவர்கள் வந்து வேட்பாளராக இருப்பாங்க, அவங்க தான் சட்டமன்றத்துக்குள்ள போவாங்க அப்படின்னு அன்றைக்கு அண்ணன் சொன்னார். அன்றைக்கு சொன்ன அந்த கல்லூரியில் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த மாணவர்களில் ஒருவன் நான். என்ன போலவே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இளையோர்களை, இளைஞர்களை வந்து அண்ணன் வந்து சட்டமன்ற வேட்பாளராக அறிவித்திருக்கிறார் என்பது அவர் சொன்ன வாக்கை நிரூபிச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அது இல்லாம இப்போது தமிழ் தேசிய அரசியலை அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த பண அரசியலுக்கு மத்தியில, இந்த சாராய அரசியலுக்கு மத்தியில, இது இந்த திரைக்கவர்ச்சிகளுக்கு மத்தியில, மது மத போதைக்கு மத்தியில, இந்த கஞ்சா போதைக்கு மத்தியில, இதையெல்லாம் தாண்டி இந்த தமிழ் தேசிய அரசியலை புரிஞ்சுக்கிட்டு களத்துல நிற்கக்கூடிய இந்த இளையோர்களை வாய்ப்பு கொடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து அண்ணன் சீமான் அவர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு.
இப்போ நீங்க வானூர் தொகுதியில போட்டிடுறீங்க. கடந்து நானும் நிறைய முறை உங்களை பார்த்திருக்கேன். களத்துல நீங்க தொடர்ச்சியான பணிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. மக்கள் வந்து இந்த வானூர் தொகுதியில இந்த பிரச்சனை இருக்கு, இது நாள் வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் இந்த இந்த இதெல்லாம் எனக்கு வாக்குறுதியா கொடுத்தாங்க, இது வரைக்கும் செய்யல. அந்த மாதிரி வாக்குறுதிகள் நீங்க வந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் எந்த மாதிரி நல்ல திட்டங்களை மக்களுக்கு செய்வீங்க? மக்களோட இல்லாம இந்த வானூர் தொகுதியை நீங்க வந்து மற்ற தொகுதிகளுக்கு ஒப்பிடும் போது எந்த அளவுக்கு உயர்த்தி செய்வீங்க வேலை?
இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒவ்வொரு சட்டமன்ற வேட்பாளர்கள்கிட்டையும் உங்களை மாதிரியான ஊடகவியலாளர் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க ஜெயிச்சீங்கன்னா இந்த தொகுதிக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. முதல் விஷயம், வானூர் சட்டமன்ற தொகுதி ஒன்றும் செவ்வாய் கிரகத்துல இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்குது. இங்க வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டியது கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் இருக்கு. அதை தான் நாங்க முன்வைக்கிறோம். வானூர் சட்டமன்ற தொகுதியில இப்ப என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஒரு வேளாண் கல்லூரி வரணும் அப்படின்னு நான் விரும்புறேன். ஒரு மீன்வளம் சார்ந்த ஒரு கல்லூரி வரணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு வேளாண்மை பண்ணை வரணும். இப்ப இங்க வந்து வானூர் சட்டமன்ற தொகுதியில பிரதானமாக பயிரிடப்படக்கூடிய பயிர்னு பாத்தீங்கன்னா நிலக்கடலை. இந்த விழுப்புரம் மாவட்டமே மணிலா மாநகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு மணிலா வந்து இங்கதான் உற்பத்தி செய்யப்படுது. அப்படி இந்த இடத்துல வந்து நிலம் வளம் சார்ந்த ஒரு தொழிற்சாலைகளை கொண்டு வரும்போது, ஒரு வேளாண் பண்ணைகளை கொண்டு வரும்போது, நம்ம மல்லாட்டைக்குன்னு கொண்டு வாங்க, மணிலாவுக்குன்னு கொண்டு வாங்க அப்படின்னு நான் ஒரு பண்ணை இங்க வந்து வானூருக்கு நான் கொண்டு வரணும்னு என்னுடைய விருப்பம். ஆனா அந்த விருப்பத்தை வந்து நான் நிறைவேற்றணும்னா இதே கொள்கை கோட்பாடை கொண்டு இதே தொழில் வளர்ச்சி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆட்சி அதிகாரம் தலைமையில இருக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெறணும். நான் எப்படி வானூர் சட்டமன்ற தொகுதியில நிக்கிறேனோ அதே போல என்னை போன்ற இளையோர்கள் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் 234 தொகுதியிலுமே நிக்கிறாங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலுமே விவசாய சின்னம் இருக்கு. மக்கள் தேடி சென்று விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தி அண்ணன் சீமான் அவர்களை வெற்றி பெற வைக்கும் போது அவர் கொண்டு வருவார், அங்க தலைமையில கொண்டு வருவார். அனைவருக்கும் தரமான சமமான கல்வி இலவசம்னு கொண்டு வரும்போது நான் இங்க ஏற்கனவே வானூர் சட்டமன்ற தொகுதியில வந்து அரசு பள்ளிகள் வந்து ஒரு 30 நாள் இருக்குது அப்படின்னா நான் கூடுதல் பள்ளிகளை நான் கொண்டு வருவேன். அரசு மருத்துவமனை வந்து தரம் உயர்த்தப்படணும்னு அண்ணா அங்க அறிவிச்சு அனைவருக்கும் தரமான உயர்தர சிகிச்சைகளை வந்து அரசு மருத்துவமனையில கொடுப்போம், அனைவருக்கும் சமமா இலவசமா கொடுப்போம் அப்படின்னு அவர் அங்க ஒரு அரசாணை பிறப்பிக்கும் போது அதன் மூலமாக இங்க நம்ம கிளியனூர்ல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம், வானூர்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை, அதே போன்று வந்து இங்க நம்ம சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அரசு கிளை மருத்துவமனைகளை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லாத்தையுமே தரம் உயர்த்தி உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனை. இப்ப ஏன்னா இங்க நம்ம வானூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மருத்துவம் அப்படின்னா யாருக்காச்சும் அடிபடிச்சுன்னா உடனே கூட்டு போயிட்டு ஜிப்மர் போயிடுறாங்க, இல்ல புதுச்சேரியில இருக்கக்கூடிய கதிர்காம அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை என்ன ஆகுது? இங்க கூட்டு போனா முண்டியம்பாக்கம் கூட்டு போகணும். இங்க முண்டியம்பாக்கம் போறதை விட இங்க ஜிப்மர் போறது கிட்ட அப்படின்றதுனால பெரும்பாலும் ஜிப்மர் போயிடுறாங்க. அந்த மருத்துவத்தை இங்க நான் வானூருக்கு கொண்டு வரணும்னா அண்ணன் சீமான் அவர்கள் அனைவருக்கும் சமமான தரமான உயர்தர மருத்துவம் இலவசமாக அவர் அங்க அரசனை கொண்டு வந்துட்டாருன்னா நான் இங்க மருத்துவமனையில நான் கொண்டு வருவேன். அதே போல நிலம் வளம் சார்ந்த தொழில் வளர்ச்சி அப்படின்ற பேர்ல வேளாண் பண்ணைகளை, மாடு பண்ணைகளை, ஆட்டு பண்ணைகளை, பட்டுப்பூச்சி வளர்க்கக்கூடிய பண்ணைகளை அண்ணன் அவர்கள் வந்து அங்க அரசாணை பிறப்பிச்சு கொண்டு வரும்போது அதுல என் வானூருக்கு நீங்க மணிலா சார்ந்த ஒரு தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க, இங்க நெல் உற்பத்தி வந்து பிரதானமா இருக்கு, அதே போல வந்து உளுந்து உற்பத்தி கொஞ்சம் பிரதானமா இருக்கு, அது சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க அப்படின்னு நான் இங்க கொண்டு வந்து அந்த தொழிற்சாலைகளை இந்த மண்ணின் மக்களுக்கு சரியான இடஒதுக்கீடு அடிப்படையில அவங்களுக்கு வேலை வாய்ப்பை நான் உருவாக்கும் போது என்னுடைய வானூர் சட்டமன்ற தொகுதி பொருளாதார அளவுல மக்களுடைய தனிநபர் பொருளாதாரம் உயர்ந்து நிற்கும். அதனால நான் சொல்றேன், வானூர் சட்டமன்ற தொகுதியில மட்டும் நான் ஜெயிக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஒருவேளை நான் வானூர் சட்டமன்ற தொகுதியில நான் வெற்றி பெற்றேன், அங்க தலைமை வந்து திமுக வெற்றி பெற்றுடுச்சு, இல்ல அதிமுக வெற்றி பெற்றுச்சுன்னா சட்டமன்றத்துல நான் சண்டை இருக்கணும். அதனால நான் சொல்றேன், 234 தொகுதியிலும் விவசாய சின்னத்தை ஏந்தி என்னை போன்ற இளையவர்கள் நிற்கிறார்கள், சீமானின் தம்பிகள் நிற்கிறார்கள். தேடி சென்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஒவ்வொரு பெட்டியிலுமே நீங்க முதல் 3 இடங்கள்ல விவசாய சின்னம் இருக்கும், தேடி சென்று வாக்கு செலுத்துங்க. வானூர் சட்டமன்ற தொகுதி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் செழிக்கும்.
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா தமிழக முதல்வருக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து மேடையில பேசுறாரு, இங்க 234 தொகுதியிலுமே ஸ்டாலின் தான் வேட்பாளர். இது வந்து விஜய் பேசுற மாதிரி அதை ஒப்பிட்டு பேசுற மாதிரி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தை தான் வந்து திமுக வந்து கடைபிடிக்குதா?
இப்ப இந்த விஷயத்துல வந்து விஜய் அளவு கூட நான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் வந்து 234 தொகுதியிலும் விஜய் தான் நிக்கிறாரு. திருப்பரங்குன்றம் நான் தான், மதுரை மேற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய் அப்படின்னு அவர் சொன்னார் பாத்தீங்களா? அந்த வகையில அதை சொல்வதற்கு விஜய்க்கு கூட திராணி இருக்கு, விஜய்க்கு கூட ஒரு அர்த்தமான ஒரு வார்த்தை இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க 234 தொகுதியிலையும் தனித்து நிக்க போறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால 234லயும் விஜய் தான் நிக்கிறேன்னு அவரு கூட சொல்லலாம். ஆனா இதை சொல்றதுக்கு ஒரு தெம்மும் திராணியும் ஒரு அர்த்தமும் ஸ்டாலின் அவர்கள் இருக்கா? 234 தொகுதியிலுமே வந்து திமுக நிக்குதா? கூட்டணி கட்சியில் தான் நிக்க போறீங்க. ஒருவேளை அவர் சொல்ற மாதிரியே 234 தொகுதியிலுமே ஸ்டாலின் தான் நிக்க போறாரு அப்படின்னா 234 தொகுதியிலும் தத்திகள் தான் நிக்கிறாங்க அப்படின்னு நான் பார்த்தேன்.
இது சிறப்பான பதில். அதுவும் இல்லாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசா தமிழ் தேசியம் ஒண்ணு கிளம்பி இருக்கு.
ம்
இது விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் வந்து தமிழ் தேசிய மாநாடு அப்படின்னு நான் ஒண்ணு அறிவிக்க போறேன், அப்படின்னா தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
இது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து உங்களுக்கான கொள்கை ரீதியா வந்து எதனா முரண்பாடு ஏற்படுமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல உங்களுக்கு ஆதரவாலேயே ஏற்படுத்துமா?
இல்ல, இது வந்து அண்ணன் சொல்ற மாதிரிதான், இதெல்லாம் சிரிச்சிட்டு கடந்து போகணும். ஏன்னா தமிழ் தேசியம் அப்படின்ற பேர்ல 15 ஆண்டு காலமாக நாங்க அரசியல் செஞ்சுட்டு வரோம். இந்த 15 ஆண்டு காலமாக தமிழ் தேசிய முரண், அதாவது சீமான் செய்யக்கூடிய தமிழ் தேசியம் சரியில்லை, நான் உண்மையான தமிழ் தேசியத்தை நான் கொண்டு வரேன் அப்படின்னு இந்த 15 வருஷமா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன கோமால இருந்தீங்க? அன்றைக்கே அண்ணன் சீமான் செய்யக்கூடிய அரசியல் இந்த தமிழ் தேசியம் சரியில்லை அப்படின்னு நீங்க எதிர்த்து அன்றைய காலகட்டத்திலே உங்களுக்கு 2011லயே உங்களுக்கு தோணி இருக்குது, இல்ல 2015லயே உங்களுக்கு தோணி இருக்குன்னா அப்பவே நீங்க எதிர்த்து நின்று இருக்கணும்ல. இதுதான் இப்ப உண்மையான தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு அந்த தமிழ் தேசியத்தை நீங்க தூக்கி பிடிக்கணும்ல. இந்த தமிழ் தேசியம்ன்ற வார்த்தையை சொல்லக்கூடிய தகுதியை இழந்து விட்டார் அண்ணன் திருமாவளவன். ஏன்னா அவரே சொல்றாரு, நாங்க உயர்த்தி பிடிக்கக்கூடிய அரசியல் திராவிடம் என்கின்ற சமூக நீதி அரசியல் அப்படின்றாரு. முதல்ல திராவிடம்ன்றதே ஒரு அரசியல் கிடையாது. ரெண்டாவது, அந்த திராவிடம் என்பது சமூக நீதி அரசியலுமே கிடையாது. ஏன்னா சமூக நீதினா என்னன்னா, இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் நிலைநாட்டி இருக்கிறார், சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கிறார். நீங்கன்னா பாத்தீங்கன்னா இது வந்து வானூர் சட்டமன்ற தொகுதி தனி தொகுதி, அதனால ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த நான் போட்டியிடுகிறேன். ஆனா இதே விழுப்புரம் மாவட்டத்துல விக்கிரவாண்டின்னு ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்குது, அது பொது தொகுதி. அந்த பொது தொகுதியில ஆதித்தமிழ் குடிமக்களை வேட்பாளராக நிறுத்திருக்கிறார். இது சமூக நீதியா? அண்ணன் திமுக முட்டு கொடுக்குற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடியது சமூக நீதியா?
அவரு திமுகவை தூக்கி பிடிக்கிறாரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, உங்களுக்கு ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். ஒருத்தர் வந்து ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. கடை சரியா வியாபாரம் ஆகலைன்னா இன்னொருத்தர் வித்துட்டு போயிடுவாரு. அப்படி அண்ணன் வித்துட்டு போன அந்த கடை தான் தமிழ் தேசியம். அதை போயிட்டு திராவிடத்துல அடமானம் வச்சுட்டு திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாரு. நாங்க அதை வந்து புனரமைச்சு இந்த தமிழ் தேசியத்தை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க கூடாது, 1000 கூட்டணி பேரம் பேசினாலும் அதை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தனித்து இந்த தேர்தலில் நிற்கும் போது, ஓ இந்த தமிழ் தேசியத்தை வேற என்ன காலி பண்ணலாம், அந்த கடையை எடுத்து தான் நான் தான் சரியா நடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கடையை ஓபன் பண்ற மாதிரி அண்ணன் இந்த தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு அறிவிக்கிறாரு. இப்ப இதுல தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அப்படின்னு நடத்தக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையான தமிழ் தேசியம் என்ன அப்படின்னா அவர் ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒண்ணு, சாதியை கடந்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றாரு. சாதியை கடந்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சியில எத்தனை தமிழ் தேசியர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள்? இவர்கள் சொல்லக்கூடிய ஆதிக்க சாதின்னு சொல்றாங்க இல்லையா, ஆதிக்க சாதி, ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க? அப்ப நீங்களே தமிழ் தேசியத்தை ஒழுங்கா கொண்டு போகல. இவங்க சொல்றாங்க தமிழ் தேசியத்தை நாங்க தான் தெரு தெருவா கொண்டு போனோம், தலைவர் பிரபாகரன் நாங்க தான் தெரு தெருவா கொண்டு போனோம் இவங்க சொல்றாங்க. தெரு தெருவா கொண்டு போனோம்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் ஊர் தெருக்குள்ள கொண்டு போனீங்களா? உங்களால கொண்டு போக முடியல. ஏனென்றால் நீங்கள் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடித்த சமயத்திலே தலித்தியத்தையும் தூக்கி சுமந்ததுனால ஊர் தெருக்குள்ள உங்களால போக முடியல. ஆனா நீங்கள் சாத்தியப்படுத்தாத அந்த தமிழ் தேசியத்தை ஊர் தெருக்குள்ளேயும் சேரி தெருக்குள்ளேயும் சமமாக ஊர்காரனையும் சேரிக்காரனையும் ஒன்னாக அந்த தமிழ் தேசிய களத்துல நிற்க வைத்தவன் அண்ணன் சீமான். அதற்கு ஒரே காரணம், இந்த தமிழ் தேசியத்தை சீமான் அவர்கள் மட்டும்தான் சரியாக கையாண்டிருக்கிறார். நீங்க அதை வந்து சரியா கையாளாததுனாலதான் கையாளாத ஆளாவே நீங்க திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க. நீங்க சமூக நீதி அரசியலும் பேசுறீங்க. நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில ஒரு ஆதி தமிழ் குடி பெண்ணை நிறுத்திருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இது சமூக நீதியா? இல்ல திமுகவுல போன முறையும் 6 சீட்டு இந்த முறையும் 6 சீட்டு அப்படின்னு உங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்களே, இது சமூக நீதியா? இதெல்லாம் பத்தி பேசணும்னா நிறைய இருக்கு. ரெண்டாவது அண்ணன் வந்து திருமாவளவன் வந்து தமிழ் தேசியம் அப்படின்னாலே தனிநாடு கோரிக்கை வைக்கிறது தான் தமிழ் தேசியம்னு அவர் ஒரு புது விளக்கம் கொடுக்குறாரு. அப்ப அவர் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டுல தமிழ்நாடு தனியா பிரிச்சு கொடுங்கன்ட்டு அவர் கேட்பாரா அப்படின்றது என்னுடைய கேள்வி.
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து இது வரைக்குமே வேட்பாளர் யாரு, கூட்டணி யாரு கூட இல்லாம என்னதான் பண்ண போறோம்னு தெரியாம தொண்டருக்கும் சரிதான், அதுல ஒரு நிர்வாகிகளும் சரிதான் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சின்னம் வாங்கிட்டாங்க, விசில் சின்னம் அப்படின்ட்டு. இப்போ இவங்க வந்து களத்துல இருக்காங்களா, இல்ல ஒரு முறை வந்து இணையத்திலேயே வந்து கட்சி நடத்திட்டு இணையத்திலேயே வந்து வெற்றி பெற்ற அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு தெரிஞ்சுட்டு அவங்களுக்குள்ள ஒரு கொண்டாட்டங்களை ஏற்படுத்த போறாங்க அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பத்தி சொல்லணும்னா அவங்க இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்னும் வந்து திரைப்படம் தான் வாழ்க்கைன்ற மாதிரியே இருக்கிறாங்க. அந்த திரைப்பட சினிமா அரசியல் இருக்குங்களா, சினிமா அரசியலே தான் இருக்கிறாங்க. சினிமா அரசியல் வேற, திரை அரசியல் வேற, தரை அரசியல் வேற என்பதை வந்து வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. உங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு சின்ன விஷயத்தை பத்தி உங்களுக்கு சொல்றேன். இப்ப வந்து ஒரு திரைப்பட நடிகர் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து ஒருத்தர்கிட்ட கால் ஷீட்டு கொடுக்குறாரு, இந்த திரைப்படத்தை என்னை வச்சு நான் எடுக்கலாம் அப்படின்னு கால் ஷீட்டு கொடுக்குறாரு. அந்த திரைப்படம் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஒரு முதல் முன்னோட்டம் காட்டுவாங்க. அதை பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், விநியோகஸ்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு இந்த திரைப்படம் நல்லா இருக்கு, இதுல நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நம்ம கொஞ்சம் ப்ராஃபிட் எடுக்கலான்ட்டு அடிஷ்னலா சில ப்ரொடியூசர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு திரைப்படத்தை எடுக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் இருப்பாரு, அந்த திரைப்படத்தோடைய ஆடியோ லான்ச் அப்போ கூட ஒரு 2-3 ப்ரொடியூசர் வந்து சேர்ந்துருப்பாங்க. அது மாதிரி அண்ணன் வந்து நம்ம விஜய் அவர்கள் முதல்ல கால் ஷீட்டு கொடுத்தது புஷி ஆனந்துக்கு, என்னை வச்சு நீ ஏதாவது படம் எடுன்ட்டு. அதன் பிறகு இந்த படம் நல்லா வந்துரும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வந்து ஜாயின் பண்ணிக்கினாரு. இப்போ நிர்மல் குமார்ன்ற மாதிரி கடைசியா செங்கோட்டையன் போன்றவர்கள் ப்ரொடியூசர்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு அவங்க வந்து என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே சினிமா அரசியல் தான் நிஜ அரசியல்னே அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு திரைப்படம் வருதுன்னா அந்த திரைப்படத்துக்கு முன்னாடி ஒரு டீசரை வந்து தெரிக்க விடுறது, ஒரு ட்ரைலர் வந்தா அதை வந்து பெருசா பேசிட்டு அதுல நாங்க இத்தனை மில்லியன்ஸ் வியூஸ் வாங்கிட்டோம், அது பெரிய சாதனை முறியடிச்சிடுச்சு அப்படின்னு இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து இந்த சமூக வலைதளத்துல மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க இன்னுமா அதே வேலைக்கு தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னி இந்த இப்போ நடப்பு அரசியல்ல எந்த வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் மக்களை சந்தித்து வாக்கு கேட்கறாங்க, மக்களோட பிரச்சனை பத்தி பேசுறாங்க, மக்களுக்காக எந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. சமீபமாக 2 தினங்களுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு போராட்ட களத்துல அவர் கைது செய்யப்படுறார். அவர் போராட்ட களத்துல வந்து நிக்கிறார். ஒரு கட்சியின் தலைமையே போராட்ட களத்துல வந்து நிக்குது. ஆனா வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை தொண்டர் கூட மக்களோடு மக்களா நிக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த காலம் வரைக்கும் இல்ல. அவங்க ஒரு உலகத்துல இருக்கிறாங்க, ஒரு கனா காலத்துல அவங்க இருக்கிறாங்க. நம்ம அப்படியே தலைவர் வந்து நின்றுவாரு எல்லா பகுதியிலும் வந்து எப்படி திரைப்படத்துல வந்து முதல் சொல்லி இவ்வளவு வசூல் அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வர மாதிரி தலைவர் வந்து நின்ன உடனே இவ்வளவு ஓட்டு வாங்கிடுவாரு அப்படின்னு ஒரு பெரிய கனவுல இருக்காங்க. அவங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன், அந்த கனவுல இருந்து வெளியே வாங்க. கலா அரசியல் வேற. நீங்க வந்து மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருக்கலாம், அவங்களுடைய கெரியரோட உச்சத்தை நீங்க விட்டு வந்திருக்கலாம். ஆனா களம் வேற. உயர்ந்த லட்சியங்களையும் கொள்கையும் கோட்பாடும் கொண்ட தமிழ் தேசிய அரசியல் இன்று வரையும் 15 ஆண்டு காலம் கடந்தும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இன்னுமே வெற்றி பெறாதது காரணம் இந்த வாக்குச்சாவடி அரசியலை நாங்க முழுமை பெறாததுதான். இந்த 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 தேர்தலில் நாங்க அதை முழுமை பெற்றுட்டோம், அரசியல் அங்கீகாரத்தை எட்டிட்டோம். அதனால நாங்க உறுதியா வெல்லுன்ற உறுதியில நாங்க இருக்கோம். நீங்க இன்னுமே இந்த வாக்குச்சாவடி அரசியல் உள்ள இருக்கக்கூடிய கள அரசியலுக்கு இன்னும் வரல, அதுக்கு வாங்க. அப்படி வந்துட்டு நீங்க பேசுங்க.
இறுதியா ஒரு கேள்வி, சீமான் தமிழ்நாட்டுக்கு ஏன்? இதுக்காக தான் சீமான் வேணும், இதுக்காகவே சீமான் வேணும் அப்படின்னா என்ன கருத்தை நீங்க முன்வைப்பீங்க?
தமிழ்நாட்டுக்கு சீமான் அண்ணன் வேணும் அப்படின்னா இப்போ நடப்பு அரசியலை வந்து அரசியல்னாலே இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை திட்டி பேசுறது, அதிமுகவுடைய ஆட்சியில நடந்த ஒரு சில குறைகளை எடுத்து பேசுவது, திமுகவுடைய ஆட்சியில இருந்த குறைகளை எடுத்து பேசுவது அப்படின்னு அதிமுகவுக்கு இதுதான் அரசியல் அப்படின்னு இருக்கு. இந்த அரசியலுக்கு எதிர் இந்த அரசியல், இந்த கட்சிக்கு எதிர் இந்த கட்சி அப்படின்னு ஒரு அரசியல் இருக்கும்போது ஒருத்த மட்டும்தான் அந்த கட்சி திட்டி பேசுறது இந்த கட்சி திட்டி பேசுறது மட்டும் அரசியல் கிடையாது. மக்களுக்கு இலவசமான ஒரு திட்டத்தை கொடுக்கறது மட்டும் அரசியல் கிடையாது. மக்களுக்கு உரிமையை கொடுக்கறது தான் அரசியல். அவங்க கிட்ட இருந்து நம்ம வரியை எடுக்கிறோம். அந்த வரியை அவங்களுக்கு சரியாக சமமாக அனைவருக்கும் தரமாக கொடுக்கணும்னா கல்வி மூலமா நம்ம கொடுக்கணும், மருத்துவத்தின் மூலமாக கொடுக்கணும். நம்ம வந்து ஒரு மாற்று மின் பொருளாதாரத்துக்கு வரணும். நீங்க எப்ப பாருங்க, எப்ப பாரு வந்து கூடங்குளம் அணுமின்ல மின் நிலையம், இந்த மாதிரி நம்ம கல்பாக்கம் அணுமின் நிலையம், நம்ம நெய்வேலி நிலக்கரி அணுமின் நிலையம், இது மாதிரியான மின் பெருக்கத்தை விட்டுட்டு இயற்கை வளம் சார்ந்த அந்த மாதிரியான சூரிய ஒளி அது மூலயமா வரக்கூடிய ஒரு மின் பெருக்கம், காற்று மூலயமா வரக்கூடிய மின் பெருக்கம், நீர் மூலமா வரக்கூடிய மின் பெருக்கம், இது போன்று நீங்க கொண்டு வாங்க, ஒரு மாற்று மின் பெருக்கத்துக்கு கொண்டு வாங்கன்னு ஒரு புதுசா ஒரு மனுஷன் எடுத்துட்டு வரான். அது மட்டும் இல்லாம இங்க வந்து ரசாயன உரங்கள் அதிகமா கொட்டி இந்த மண்ணை நாசமாக்கிட்டாங்க. சரியான முறையில விவசாயத்தை கையாளணும். அந்த விவசாயத்தின் மூலமாக உணவில் நம்ம வந்து ஒரு தன்னிறைவு அடைந்து அதன் வழியாக இன்னுமே விவசாயம் பண்ண முடியாத நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அதன் மூலமாக வருவாயை ஈட்டி அதன் மூலமாக மக்களுடைய வாழ்வியலை நம்ம பெருக்கணும் அப்படின்னு ஒரு வேறு கண்ணோட்டத்துல அரசியல ஒருத்தன் பேசுறான். இதை தாண்டி மக்களையும் தாண்டி இந்த ஆடு மாடு நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும், இந்த காட்டு வளம் பாதுகாக்கப்பட்டாதான் நம்ம நல்லா இருக்க முடியும், இந்த கனிம வளமும் இந்த கடல் வளமும் மலை வளமும் மர வளமும் இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும், இந்த மனித வாழ்வு நல்லா இருக்கும், மனித ஜீவராசிகளே நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல ஒருத்தன் சிந்திச்சு அரசியல் களத்துல இதுவரை பேசாத அரசியலை ஒருத்தன் பேசியிருக்கான் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கு, அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்ப இந்த காப்பீடு திட்டம்னு ஒண்ணு கொண்டு வராங்க இல்லைங்களா? காப்பீடு திட்டம்ன்றது இந்த மருத்துவ காப்பீடு திட்டம். அது மருத்துவ காப்பீடு திட்டம்னா ஒரு வீட்டுல ஒருத்தர் காப்பீடு திட்டம் வச்சிருக்காங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு காப்பீடு திட்டம் தான். அந்த கார்டு வச்சிருக்கிறவங்க ஒரு 2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு வந்து அதுல இருக்கு. இப்ப எனக்கு அடிபட்டுடுச்சு, எனக்கு காலில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அந்த காலில் ஃப்ராக்சர் ஆகிறத வந்து நான் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம்னா அதுக்கு வந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் ஆகுதுன்னா நான் அரசு மருத்துவமனையில போனா எனக்கு கண்டுக்க மாட்டான். ஏன்னா அங்க அந்த அளவுல சிகிச்சை தரம் இல்லை. அதனால நான் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். அங்க போய் என் காலை செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த கார்டை நான் கொடுத்துட்டேன்னா அதன் மூலயமா அரசாங்கத்துக்கிட்ட இவருக்கு நான் வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி அந்த காப்பீட்டு திட்டம் மூலமாக அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, நான் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், என்னுடைய மருத்துவ செலவை இந்த காப்பீடு திட்டம் மூலமா கவர்மெண்ட் கொடுத்துருது, என்னுடைய மருத்துவ செலவை கவர்மெண்ட் பிரைவேட்டுக்கு கொடுத்துருது, இதுதான் அர்த்தம் இல்லைங்களா? இப்ப இதுல நடக்கக்கூடிய அரசியல் நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த பிரைவேட்டுக்கு கொடுக்குற அந்த காசை காப்பீடு திட்டம் மூலமாக கொடுக்கக்கூடிய கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த காசை வச்சு நீ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே தரமான மருத்துவத்தை கொடுத்துட்டு போலாமே. இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு மருத்துவர் ஒரு மாசம் பூரா அவர் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியதுதான் அவரோட வேலை. ஒரு நாளைக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்றாரு அப்படின்னா ஒரு மாசத்துல 30 அறுவை சிகிச்சை பண்றாரு. ஒரு அறுவை சிகிச்சைக்கு அவரு செய்யக்கூடிய அந்த அறுவை சிகிச்சைக்கு ஒரு கணக்குல அவருக்கு என்ன வருமானம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் வருமானம் வச்சுக்கலாம். ஒரு அறுவை சிகிச்சைக்கு அவருக்கு வந்து 15,000 ஒரு 10,000 தான் அவர் வந்து செய்யற மாதிரி இருக்கும். அவருக்கு ஒரு 5,000 அவங்க செவியில இருக்கிற சேர்த்து பார்த்தா ஒரு அறுவை சிகிச்சைக்கு அவங்களுக்கான கூலி 10,000 தான். அப்ப அரசு மருத்துவமனையில ஒரு அறுவை சிகிச்சைக்கு 10,000 ரூபாய் செலவாகுன்ற போது நீ 10,000 விட்டுட்டு 1.5 லட்ச ரூபாய் நீ எதுக்கு வந்து தனியாருக்கு கொடுக்குற? ஏன் கொடுக்குற அப்படின்னா அந்த தனியார் மருத்துவமனையில வச்சு நடத்துறவர் பாத்தீங்கன்னா திமுக காரரா இருப்பாரு, அதிமுக காரரா இருப்பாரு, இல்ல ரெண்டு கட்சிகளுக்கும் தேர்தல்ல காசு கொடுக்குற ஆளா இருப்பாரு. அப்படிப்பட்ட தனிப்பெரும் முதலாளிகளாக இருப்பாங்க. முழுக்க முழுக்க மக்களுடைய வரி பணத்தை சரியான முறையில அவர்களுக்கு செலவு பண்ணாம இவங்களுடைய சுய லாபத்திற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா பயனடையக்கூடிய மக்களுக்கு தெரியாது, இது நம்ம வீட்டு காசு தான், ஆனா கவர்மெண்ட் நம்மளுக்கு ஃப்ரீயா கொடுத்துடுச்சு, நம்ம ஃப்ரீயா போய் நான் வந்து இது பார்த்துட்டேன், எனக்கு 10,000 ரூபாயில முடிய வேண்டியதை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே நீ எனக்கு கொடுக்காம 1.5 லட்ச ரூபாய் நீ அவனுக்கு கொடுக்குறன்றதுதான் எங்களுடைய கேள்வி. இப்ப இந்த கண்ணோட்டத்துல என்ன பேச வச்சது எங்க அண்ணன் சீமான். இப்ப நான் பேசுற இந்த அரசியல மற்ற கட்சியில இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. இப்ப நான் பேசக்கூடிய இந்த விஷயம் வெறும் மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு மட்டும்தான். இன்னும் இந்த மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த திராவிட ஆட்சியில கொண்டு வரப்பட்ட ஒவ்வொரு திட்டத்துக்கு பின்னாலும் இது மாதிரி ஒரு சதி திட்டம் இருக்கு. இந்த சதி திட்டங்கள்லாம் தெரிஞ்சவன் தான் இதை சரிப்படுத்துவான். அதெல்லாம் தெரிஞ்சவன் அண்ணன் சீமான். இப்ப நான் தெரிஞ்சிருக்கேன்னா எனக்கு யார் மூலமா தெரிஞ்சது? எனக்கு கத்துக் கொடுத்த குரு எங்க அண்ணன் சீமான். நீங்க கேட்டீங்க இல்லையா, சீமான் அண்ணன் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வேணும்ட்டு, இதுக்காக தான் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு அண்ணன் சீமான் அண்ணன் வேணும். அதனால பார்க்கக்கூடிய உறவுகள் இது மற்றவர்களும் கடத்துங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கட்டாயம் தேவை. அதனால நீங்க தேடி சென்று வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் விவசாயி.
தோழர், இது வரைக்கும் நம்ம கேள்விக்கு வந்து பதில் வச்சவங்களுக்கு நன்றி. நீங்களும் வானூர் சட்டமன்ற தொகுதியில வெற்றி வேட்பாளராக சட்டமன்றத்துக்குள்ள நுழைய எங்களோட சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்து தெரிவிச்சோம். நன்றி.
நன்றி.